Hi friends, welcome to my channel.
ஓட்டும் போட்டாச்சு பாருங்கள். என்ன செய்ய போகிறேன்னா, பூண்டு தேனில் பூண்டு போட்டு ரெடி பண்ணி வைக்க போகிறேன். ஹனி ஹனி கார்லிக்னு சொல்லிட்டு செய்வாங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நல்லா நாட்டு பூண்டாக எடுத்துக்கோங்க. இது வந்து பார்க்கறதுக்கு பெருசாக தான் இருக்குது, ஆனால் மலை பூண்டு கிடையாது. மலை பூண்டுங்கிறது இன்னும் நல்லா பெருசு பெருசாக இருக்கும், பல்லெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். அதில் வந்து காரத்தன்மை வந்து அதில் உள்ள காரம் வந்து கம்மியாக இருக்கும். நீங்கள் இதே நீங்கள் நாட்டு பூண்டு வாங்கினீங்கன்னா சுல்லுன்னு இருக்கும், ஒரு மாதிரி சுருக்குன்னு இருக்கும், கடிச்சாலே நாக்கெல்லாம் சுறுசுறுன்னு பிடிக்கும். அது மாதிரி நம்ம நாட்டு பூண்டு தான் இந்த ஹனியில் போடுறதுக்கு, தேனில் போடுறதுக்கு நல்ல ஒரு சிறந்த பூண்டு. மலை பூண்டெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. சின்ன சின்ன பூண்டாக குட்டி குட்டியாக எடுக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததுனாக்கா நம்ம தேன்லேருந்து ஊறி அதை எடுத்து சாப்பிடும்போது நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு பீஸ் எடுத்து சாப்பிட்டா கூட உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து இந்த பூண்டு வந்து தேனில் போட்டு ஊற வச்சுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள், குறைஞ்சது பதினஞ்சு இருபது நாள் இதிலே ஊறணும், தேன்லேயே ஊறணும். இப்போ இதை எடுத்து உரிச்சிக்கிட்டு வந்துடலாம். பல்லு பல்லாக நல்லா உரிச்சு தோலை உரிச்சு எடுத்து வந்துடலாம். இப்போ வந்து தேன் வந்து சுத்தமான தேன், ரொம்ப நாளாக நான் தேடிக்கிட்டு இருந்தேன். அதனால ஆர்கானிக்காக உள்ள சுத்தமான தேன் கிடச்சிது. அதனால தான் இப்போ நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த வீடியோவை போட ஆரம்பிச்சிருக்கேன். ரொம்ப நாளாக பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த ஒரிஜினல் தேன் கிடைக்கல உங்களுக்கு ஒழுங்காக. ஏன்னா இது வந்து தேன் வந்து உங்களுக்கு வந்து தேன் ஒரு வருஷம் ஆனாலும் ரெண்டு வருஷம் ஆனாலும் தேன் கெட்டு போகாதும்பாங்க. தேன் கெட்டும் போகாது. ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது ஃபஸ்ட்டு. சில பேர் தெரியாமல் ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க, ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கக்கூடாது. அதே டைமில் தேன் கெட்டு போகாது. தேனோட சேர்ற பொருளுங்களையும் அது கெடு கெட்டு போக விடாதும்பாங்க. அந்த அளவுக்கு வந்து தேனில் வந்து வேல்யூ உண்டு. அதனால் இப்போ நல்லா பாட்டிலு ஒன்று பீங்கான் ஜாடி, பீங்கான் பாட்டில் மாதிரி நல்லா ஏர்டைட் மாதிரி இருக்கிற பீங்கான் பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கண்ணாடியில் கண்ணாடி பாட்டில் மாதிரி மூடி போட்டு நல்லா கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட கையில் ஈரம் இருக்கக்கூடாது, பாத்திரத்தில் எதுலேயுமே ஈரம் இருக்கக்கூடாது. இப்போ இந்த பூண்டு தேவையான அளவு உரிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த பாட்டில் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு இதை உரிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ தேவையான அளவு பூண்டு உரிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. பூண்டும் வந்து வந்து நீங்கள் பழைய பூண்டாக எடுத்துக்கோங்க, புது பூண்டெல்லாம் எடுக்காதீங்க. புதுசாக வரும் சில சில டைமில், அதெல்லாம் ஈரத்தன்மை நிறையா இருக்கும், அதெல்லாம் கெட்டு போயிடும் உங்களுக்கு. தேனில் போட்டால் கூட கெட்டு போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா பழைய பூண்டுங்களாக எடுத்துக்கோங்க. நல்லா காஞ்சு ட்ரையாக இருக்கிற பழைய பூண்டுங்க எடுத்துக்கோங்க, புதுசு எடுக்காதீங்க. இப்போ உரிச்சு எடுத்தாச்சு. பாட்டிலும் இப்போ நல்லா கழுவி காய வச்சு வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு விட்டேன். இப்போ இதில் என்ன பண்ண போகிறேன், இப்படியே முழுசாகவும் போடலாம். முழுசாக போட்டிங்கன்னா கூட கொஞ்சம் நாள் ஆகும் ஊறி வர்றதுக்கு. அதனால் என்ன பண்ண போகிறேன், ஒரு டூத் பிக் வச்சுட்டு அப்படியே ஒரு ரெண்டு ரெண்டு குத்து நம்ம இந்த மோர் மிளகாய்க்கெல்லாம் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று இப்படி குத்திட்டு அப்படியே போட போகிறேன்.
சீக்கிரம் ஊறுறதுக்காக. இது வந்து பாஞ்சு இருபது நாள் ஆகும். நீங்கள் முழுசாக போட்டிங்கன்னா அப்படியே அது தேனெல்லாம் அப்படியே அப்சர்வ் பண்ணி ஊறி வர்றதுக்கு டைம் எடுக்கும். நீங்கள் இந்த மாதிரி டூத்பிக் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு இடத்துல இப்படி ஓட்டை மாதிரி போட்டு விட்டிங்கனாக்கா சீக்கிரமாக நல்லா ஊறிக்கும். அதுக்காக தான் பெரும்பாலும் யாரும் போட மாட்டாங்க, முழுசாக தான் போடுவாங்க. அப்படியே நான் தான் இப்போது இந்த மாதிரி போடலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணிட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். பாட்டிலோ கையோ பூண்டு எதுவுமே ஈரம் இருக்கக்கூடாது, எல்லாமே அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும் உங்களுக்கு. நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க எல்லாத்தையுமே. இப்போ பூண்டு உரித்து ஃபுல்லாக பாட்டில் ஃபுல்லாக ரொப்பியாச்சு. இப்போ இப்போ தேனை அதில் விட்டுக்கலாம் அப்படியே. இந்த தேன் வந்து நானூறுரூபா, ஃபோர் ஹண்ட்ரட் இந்த தேன், ஒரிஜினல் தேன். அதுக்கு தான் வெயிட் பண்ணி கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சு இந்த வீடியோ போடுறதுக்கு. தேன்லேயே நிறைய தேன் வருது பாருங்கள். முருங்கைப்பூ தேனுங்கிறாங்க, அப்புறமா துளசி தேனுங்கிறாங்க, நிறைய தேன் வருது இதுலேயே. ஒரு நான் வந்து ஒரு எக்ஸிபிஷனில் பார்த்தது எனக்கு ஒரு அதிசயமான ஒரு வியப்பாக இருந்தது வந்து, தேனுன்னா தேன் மாதிரி இனிக்கும் தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் காரமான தேன் சாப்பிட்டேன் பாருங்கள். நானே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஒரு மாதிரி இந்த பட்டம் விடுதல்னு சொல்லி பீச்சில் இதில் போட்டிருந்தாங்க மகாபலிபுரத்தில். அப்போ எக்ஸிபிஷன் மாதிரி போட்டிருந்தாங்க. அப்போ தேன்லேயே அவ்வளோ வெரைட்டி வச்சுருந்தாங்க. எல்லாமே டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன அந்த இது மாதிரி ஸ்டிக்கு மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் தொட்டு தொட்டு சாப்பிட்டு பார்க்க சொன்னாங்க. அப்போ தான் மிளகாயோட தேனுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. மிளகாயில் எப்படி தேன் எடுக்க முடியும்னா, மிளகாய் பூவில் வந்து தேன் வளர்த்து அந்த இதில் தேன் எடுக்கும் போல். தொட்டு நாக்கில் வச்சோன்னா அப்பா சுள்ளுன்னு அப்படியே மிளகாய் அரைச்சி நாக்கில் தடவுனா மாதிரி அப்படி சுள்ளுன்னு இருந்தது பாருங்க தேன். அதெல்லாம் ஒரு அதிசயம்தான். அது எப்படி எடுக்கிறாங்கன்னு தெரியல. சரி, ஓகே. இப்போ வந்து ஆர்கானிக்காக உள்ள ஒரிஜினல் தேன் எடுத்தாச்சு. அது எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு ஃபுல் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக விட்டாச்சு. நல்லா உள்ளே இறங்கட்டும். சுற்றிலும் பூண்டு ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு ஃபுல்லாக வைக்கணும். நல்லா ஈரம் இல்லாமல் ஒரு ஸ்பூனோ ஸ்போர்க்கோ ஏதாவது வச்சுட்டு நல்லா அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க அப்படியே. இப்போ நம்ம ஊறுகாய்க்கெல்லாம் ஊறுகாய் இருக்கும், அதுக்கு மேலே மிதக்கிற மாதிரி எண்ணெய் விட்டால் தான் கெட்டு போகாது உங்களுக்கு. அதே மாதிரி தான் அதிகப்படியாக தேன் இருக்கணும் எப்பயுமே. போதும். அதுக்கப்புறமா கூட நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நல்லா இறங்குனதுக்கப்புறம் மறுபடியும் கூட ஊற்றிக்கலாம். ஒரு முக்கால் பாட்டில் தான் ஊற்றிருக்கேன்.
போதும். இப்போ அப்படியே ஒரு மூடியை போட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியது தான். இதை என்ன பண்ணணும், டெய்லியும் ஒரு வாட்டி எடுத்துகிட்டு டெய்லியும் காலையில் எந்திரிச்சோடனே ஒரு வாட்டி எடுத்து நல்லா டைட்டாக மூடி போட்டிங்கனாக்கா கீழே சிந்தாது உங்களுக்கு இப்படி. அதனால் இப்போ எடுத்துகிட்டு இப்படி இப்படி நல்லா குலுக்குங்க. அப்படி இல்லைனாக்கா இப்படி கொஞ்சம் நேரம் வச்சிங்கனாக்கா மேலே கீழே இருக்க தேன் வந்து அப்படியே மேலே வரைக்கும் வரும். கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு நல்லா ஏ ஊறினதுக்கப்புறம் மறுபடியும் திரும்ப அப்படி வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபுல்லாக இருக்கிறதுனால நீங்கள் அரை பாட்டிலுக்கு போட்டிங்கன்னா அப்படி நல்லா குலுக்கலாம். அப்படி ஏற்றி இறக்கி இப்படி சுற்றி சுற்றி விட்டிங்கனாக்கா மேலே கீழே ஏறும். நான் ஃபுல்லாக பாட்டிலில் ஃபுல்லாக வச்சுருக்கிறதுனால நல்லா டைட்டாக மூடிட்டு அப்படியே வச்சுட்டிங்கன்னா அந்த தேனெல்லாம் கொஞ்சம் நேரத்துக்கு கீழே இறங்கிட்டு நல்லா கீழே இருக்க அந்த பூண்டும் நல்லா அப்படியே ஊறி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் திரும்பவும் எடுத்துகிட்டு இப்படியே வச்சுட்டு இப்படி வச்சுருங்க. அதே டைமில் திறந்து திறந்து மூடிக்குங்க. திறந்து பாருங்கள், கெட்டு போயிடுச்சா, தேன் பத்தலையா, ஏதாவது ப்ராப்ளமா என்னான்ட்டு டெய்லி ஒரு வாட்டி திறந்துட்டு மூடி வச்சுக்கோங்க. ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. இப்போ இந்த கார்லிக் ஹனி வந்துட்டு எல்லாருமே சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். டெய்லியும் ஒரு ரெண்டு பீஸ். இது வந்து நல்லா ஊறட்டும். நல்லா ஒரு இருபது நாள் ஒரு மாதம் கிட்ட ஊறணும். நல்லா திருப்பி திருப்பி வச்சு நல்லா ஊற விட்டுருங்க. நல்லா அந்த இதில் ஊறிட்டு தேன்லேயே ஊறிட்டு இந்த பூண்டு வந்து அதில் வந்து அந்த சுள்ளுன்னு ஒரு சுருக்குன்னு ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும் பாருங்கள், நாக்கெல்லாம் சுறுசுறுன்னு பிடிக்கிற மாதிரி அதெல்லாம் போயிடும் அந்த தேனில் ஊறினோடனே. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்க சாப்பிட்லாம். அந்த இது ரத்தக்கட்டு இருக்கும் பாருங்கள், அந்த இதுலலாம் ஹார்ட்டுக்கெல்லாம் போகிற ரத்த குழாயெல்லாம் அடப்பு இருக்கும்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எடுத்துக்கலாம். ஸ்கின்னும் நல்லா அழகாக க்ளோயிங்காக இருக்கும்பாங்க. எல்லாத்துக்குமே நல்லது இந்த பூண்டும் இந்த தேனும் சேர்த்து சாப்பிட்றது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. முட்டி வலி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே, செரிமான கோளாறு இருக்கிறவங்க, வயிறு உப்புசம், செரிமானத்துக்கு செரிமான கோளாறு உள்ளவங்க எல்லாமே எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே நல்லா யூஸ் ஆகும். டெய்லி ரெண்டு பீஸு, ஒன்று டூத் பிக் வச்சு அப்படியே எடுத்துங்க. அப்படி இல்லைன்னாக்கா ஸ்பூனில் தேனோட சேர்த்துட்டு லைட்டாக தேனோட சேர்த்தும் சாப்பிட்லாம். நல்லா ஃபுல்லாக தான் ஊற்றிருக்கோம். இப்படி டூத் பிக் மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு பீஸு காலையிலே சாப்பிட்ணும். அதுவும் காலையில் பல்லு விளக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி இன்னும் ஏதாவது குடிச்சிட்டு, காஃபி டீ குடிக்கக்கூடாது. இப்படி எடுத்துகிட்டு நல்லா அந்த தேனில் ஊறின பூண்டு இப்போ கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, ஊறிச்சுன்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்படியே எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு பீஸு சாப்பிட்டிங்கனாலே அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்போர்க் இருக்குது பாருங்கள், ஸ்போர்க் வச்சு எடுக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக ஸ்பூன் இருந்துச்சுன்னா இது வச்சு எடுக்கலாம்.
இல்லை தேனோடய நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்னீங்கன்னாலும் தேனோடய எடுத்துக்கலாம். அப்படியே எப்படி வேணாலும் சாப்பிட்லாம், நம்ம இஷ்டம்தான். டெய்லி ரெண்டு பீஸ் எடுத்துங்க. இது ஊறட்டும். ஊறின பிறகு ஒரு நாள் வீடியோ வேறு வீடியோவில் நான் இதை காட்டுறேன். மறுபடியும் ஊறினதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு எடுத்து சாப்பிட்டு காமிச்சு காமி காமிக்கிறேன். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் கடையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரேட்டு. இப்போ நான் வாங்கினதே பாருங்கள், இந்த ஒரு பாட்டிலு தேன் வந்து நானூறுரூபா. பூண்டு வந்து கால் கிலோவுக்கு பூண்டு கால் கிலோ பூண்டுக்கு மேலே பிடிச்சிருக்கு இதில். அப்போ கிட்டத்தட்ட ஐநூறுரூபாய்க்கு மேலேயே விற்கலாம் தாராளமாக சேல்ஸ் பண்ணுறதா இருந்தாக்கா. நோய் எதிர்ப்பு முதல்ல மெயினாக பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்திக்காக வேண்டி தான் இது சாப்பிட்றதே. நீங்கள் இந்த தேனும் டெய்லியும் எடுத்துக்க சொல்லுவாங்க, அதே டைமில் பூண்டும் எடுத்துக்க சொல்லுவாங்க. பூண்டு சாப்பிடாதவங்க, பூண்டு வாசனை பிடிக்காதுன்னு ரசம் சாப்பிடாதவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. பூண்டு தட்டி போட்டால் பிடிக்காது, வறுத்து கொடுத்தாலும் பிடிக்காது, பூண்டோட வாசனை பிடிக்காதவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி தேனில் ஊற வச்சுட்டு டெய்லி ரெண்டு பீஸ் எடுத்து அப்படியும் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா டெய்லி வந்து பூண்டு வந்து சாப்பாட்டில் சேர்க்கணும். எனக்கெல்லாம் பூண்டு நிறையா ஆகும் பாருங்கள், பூண்டு வெங்காயம் நிறைய சேர்ப்பேன் நான். அதனால் பூண்டு பிடிக்காதவங்களும் சாப்பிட்லாம், எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒன்றும் பெரிய வேலை கிடையாது. இப்போ இதை எடுத்துகிட்டு ஒரு பாதி காலியாக ஒரு டைமில் மறுபடியும் வே ஒரு பாட்டிலில் வேறு பாட்டிலில் போட்டு திரும்பவும் அதே மாதிரி ஊற விட்டுட்டிங்கன்னா இது காலியானோன்னா அதை எடுத்துக்கலாம். அப்படியே ரெகுலராகவே சாப்பிட்லாம். அது ஒன்றும் பண்ணாது, வயிற்றுக்கு எந்த கெடுதலும் பண்ணாது, உடம்புக்கும் எந்த கெடுதலும் பண்ணாது. தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ தேனில் பூண்டு போட்டு ரெடி பண்ணியாச்சு. எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள்.